இருநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நம்ம ஊர் காசுப்படி இருநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து அப்படிதான் அறுநூறு ரூபாய் வரைக்கும் டென் மினிட்ஸ்க்காக அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. முக்கியமாக இந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் என்ன, இவங்களுக்கு ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ் என்ன இருக்குது, வேற என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே அவங்க கிட்ட ஷேர் பண்ணுவாங்களாம். முக்கியமாக அந்த ஆண்கள் வந்துட்டு ஒரு தாய்க்கான ஒரு உணர்வை அந்த பெண்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், வசூல் ராஜா படத்துல கமலஹாசன் சொல்லுவார்ல, நான் மணி இதான் கட்டுப்பிடி வைத்தியம் அப்படின்னு வரல. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் சீனாவிலே இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கான். இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் தான் இந்த கட்டிப்பிடி வைத்தியத்திற்காக ஏங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் அங்கே ட்ரெண்ட் ஆகிறதுக்கு என்ன காரணம், என்ன விஷயம் இதில் அடங்கியிருக்கு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக அந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ சீனாவில் வந்துட்டு இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் பயங்கர வைரலாக வந்துட்டு பார்க்கப்படுது. அதாவது மேல் மம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தான் வந்துட்டு இந்த ட்ரீட்மெண்ட்டே கொடுக்குறாங்களாம். அதாவது நிறைய அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நம்ம வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் வசூல் ராஜா படத்தில் சொல்லுவார்ல, கட்டிப்பிடி வைத்தியம், அதாவது உங்கள் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கா, அந்த கட்டிப்பிடி வைத்தியத்தை கூட, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த கட்டிப்பிடி வைத்தியத்தை கொடுத்தினா அந்த அன்பை பரிமாறினா உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி ஒரு விஷயம் தான் சீனாவில் இப்போ நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா அங்கே வந்துட்டு ஒரு பக்கம் வளர்ச்சி ஒரு பக்கம் அடைஞ்சாலுமே கூட அங்கே இருக்கக்கூடிய வளர்ச்சியில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஈக்குவலான ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஐடி இண்டஸ்ட்ரி, நிறைய கம்பெனிஸில் முக்கியமான பொறுப்புகளில் நிறைய பெண்களுமே வந்துட்டு பதவியில் இருக்காங்க. ஸோ அப்படி வேலை பளு நிறைய பேருக்கு அதிகமானதுனால நிறைய மன அழுத்தம் வந்துட்டு நிறைய அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமாகிறதுனால பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையுமே எல்லா விஷயங்களையுமே நம்மளால ஷேர் பண்ண முடியல அப்படின்ற கட்டத்தில் இந்த மேல் மம்ஸ் இவங்களை தேடி போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இருநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து நம்ம ஊர் காசுப்படி இருநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து அப்படிதான் அறுநூறு ரூபாய் வரைக்கும் டென் மினிட்ஸ்க்காக அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும், அந்த ஒரு டென் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கட்டிப்பிடி வைத்தியத்தை அந்த ஆண்கள் வந்துட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் என்ன, இவங்களுக்கு ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ் என்ன இருக்குது, வேற என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே அவங்க கிட்ட ஷேர் பண்ணுவாங்களாம். முக்கியமாக அந்த ஆண்கள் வந்துட்டு ஒரு தாய்க்கான ஒரு உணர்வை அந்த பெண்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆண்கள் வந்துட்டு நார்மலாக ஆண்கள் மாதிரி இல்லாமல் பெண்களுடைய உடை அணிந்து நிறைய பேர் விக்கிலாக வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய உடைகள்லாம் அணிந்துக்கிட்டு இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை அந்த பெண்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் வந்துட்டு அங்கே இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அங்கே இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால தான். ஸோ அப்படி அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வந்துட்டு அந்த சீனாவே வந்து மாறணும், அப்போ தான் வந்து நாட்டினுடைய வளர்ச்சியும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இந்த மேல் மம்ஸ் இவங்க வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்கும் போதே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருந்தது. உங்களுக்கும் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மேல்மம் செய்யக்கூடிய இந்த கட்டிப்பிடி வைத்தியம் இதை வந்துட்டு நிறைய பேர் ஒரு பக்கம் விமர்சனமும் பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்துட்டு ஒரு ஜாலியாக சொல்லி சிரிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இது ஒரு சீரியஸான ட்ரீட்மெண்ட், உண்மையாகவே வந்துட்டு நிறைய பேருக்கு இந்த அன்பு தேவை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ்களும் இருக்குது. எல்லா சேனலும் அப்படியே எல்லா எல்லா சேனலும் போய் பாருங்கள், எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸ்க்குமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது அந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்ககிட்ட வந்து டாடா பாபு சொல்லிட்டு கிளம்புறேன். விஜய் நிர்மல், பாய்.